பெண் காவலரை தாக்கிய vck நிர்வாகி, பதறியடித்து ஓடி வந்த தாய், அதிர்ந்த காவல்துறையினர். இதுதான் திராவிட மாடலா? தமிழகத்தில் பெண் IPS அதிகாரிகள் முதல் கீழே உள்ள பெண் VAOக்கள் வரை யாருக்கும் பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலை தற்போது நிலவி வருகின்றது. குறிப்பாக பெண்களுக்கு எதிரான குற்றங்களும் அதிகரித்து வருகின்றது. அரசு அதிகாரிகள் முதல் சாதாரண பெண்கள் வரை அனைவருக்கும் திமுக ஆட்சியில் பாதுகாப்பற்ற சூழ்நிலை நிலவி வருகின்றது. அண்ணா பல்கலைக்கழகத்தில் திமுகவின் அனுதாபி ஞானசேகரன் மாணவியை பாலியல் வன்கொடுமை செய்தது, மக்கள் அதிகமாக நடமாடும் பகுதியான சென்னை கிளாம்பாக்கத்தில் வேறு மாநில இளம்பெண்ணை ஆட்டோவில் பாலியல் வன்கொடுமை செய்தது, கிருஷ்ணகிரியில் அரசு பள்ளியில் படித்த 13 வயது சிறுமியை அதே பள்ளியை சேர்ந்த ஆசிரியர்கள் பாலியல் வன்கொடுமை செய்தது வரை பல குற்ற செயல்கள் தினம் வெளிவந்து கொண்டிருக்கின்றது. ஆனால் தமிழக காவல்துறையை கட்டுப்பாட்டில் வைத்திருக்கும் முதல்வர் ஸ்டாலின் மௌனமாகவே இருந்து வருகிறார். இதற்கு காரணம் திமுகவின் அனுதாபிகள் இந்த பாலியல் வன்கொடுமை குற்றங்களில் ஈடுபட்டிருப்பதால் என எதிர்க்கட்சிகள் குற்றம் சாட்டி வருகிறார்கள். இந்த நிலையில் தற்போது திமுகவின் கூட்டணி கட்சியான விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாவட்ட பொறுப்பில் உள்ள நிர்வாகி காவல் நிலையத்தில் ஒரு பெண் எஸ்ஐயை அடித்து துன்புறுத்தியுள்ளார். ஒரு பெண் காவலருக்கே இந்த நிலைமை என்றால் மற்ற சாதாரண பெண்களுக்கு எப்படி பாதுகாப்பு வழங்க முடியும்? பெண் எஸ்ஐயை தாக்கிய சம்பவம் தமிழகம் முழுவதும் பெரும் அதிர்வலைகளை கிளப்பியுள்ளது. சட்டம் ஒழுங்கு என்பது முற்றிலுமாக சீர்கெட்டு விட்டதாக பொதுமக்கள் கருதி வருகிறார்கள். சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி அருகே சோமநாதபுரம் காவல் நிலையத்தில் சார்பு ஆய்வாளராக பிரணீதா பணியாற்றி வருகிறார். இந்த நிலையில் இரவு நேரத்தில் காவல் நிலையத்தில் புகார் மனு தொடர்பாக சோமநாதபுரம் காவல் நிலையத்திற்கு வருகை தந்த விடுதலை சிறுத்தைகள் கட்சி வடக்கு மாவட்ட செயலாளர் இளைய கௌதமன் புகார் தொடர்பாக சில கேள்விகளை கேட்டுள்ளார். பெண் எஸ்ஐ நான் வேறு இடத்திற்கு இடம் மாறிவிட்டதாகவும் நாளை காவல் நிலையத்தில் கேட்டு உங்களின் தகவல்களை பெற்றுக் கொள்ளுங்கள் என கூறியுள்ளார். இந்த நிலையில் விசிகவினர் பெண் எஸ்ஐயை தகாத வார்த்தைகளால் பேச ஆரம்பித்துள்ளார்கள். பெண் எஸ்ஐயிடம் வாக்குவாதம் செய்து கொண்டிருக்கும் போதே விசிகவினர் தாக்க ஆரம்பித்துள்ளார்கள். இதில் காயமடைந்த எஸ்ஐ பிரணீதா அந்த இடத்திலேயே மயக்கம் அடைந்துள்ளார். இதனையடுத்து அங்கிருந்த காவலர்கள் எஸ்ஐ பிரணீதாவை காரைக்குடி அரசு மாவட்ட தலைமை மருத்துவமனையில் சேர்த்துள்ளனர். விடுதலை சிறுத்தைகள் கட்சி மாவட்ட நிர்வாகி பெண் எஸ்ஐயை தாக்கியதாக கூறப்படும் சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இதுகுறித்து அவரின் தாய் கண்ணீர் மல்க பேசிய வீடியோ தற்போது காட்டுத்தீயாக பரவியுள்ளது. மேலும் திராவிட மாடல் ஆட்சியில் பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் தமிழகத்தில் அதிகரித்து வருவதாக எதிர்க்கட்சிகள் குற்றம் சாட்டி வருகிறார்கள். இதுகுறித்து kanimozhi அவர்கள் வாயை திறக்காதது பெரும் சர்ச்சையை உண்டாக்கியுள்ளது.
உத்தரப்பிரதேசத்தில் ஏதாவது நடந்தால் தமிழகத்தில் கேண்டில் ஏந்தி போராட்டம் செய்த kanimozhi தற்போது எங்கு ஓடி ஒளிந்து கொண்டார்? தன் அண்ணன் ஆட்சியில் நடக்கும் குற்றங்களை வேடிக்கை பார்த்து கொண்டிருப்பதுதான் சமூக நீதியா என நெட்டிசன்கள் பொளந்து வருகிறார்கள். இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND TAMIL 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.